வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களம் இன்னைக்கு பரபரப்பா போயிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில நாளை மறுநாள் எலெக்ஷனுங்க. மக்கள் அத்தனை பேருமே ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஒரே ஒரு நிமிஷம் இந்த வீடியோ பதிவை கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க ஓட்டு போடுறதுக்கு போங்க. அப்படி என்ன இந்த வீடியோ பதிவுல நான் சொல்ல போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இத்தனை கோடி மக்களும் சேர்ந்து ஒரு சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ போயிட்டு நமக்கான அடிப்படை தேவைகளை நம்மளால வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் மக்களால செலக்ட் பண்ணப்பட்ட ஒரு மக்களுடைய பிரதிநிதியா ஒருத்தரை சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ எம்எல்ஏவோ எம்பியாகவோ நாம செலக்ட் பண்ணி அவங்கள அனுப்புறோம். சோ மக்களுடைய சேவகர்கள் தான் இவங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தேர்தல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எம்எல்ஏ எம்பி வேட்பாளர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வருவாங்க. ஓட்டு கேக்குறப்ப சலவை தொழிலாளர்கள் கிட்ட போய் ஓட்டு கேட்டா அயன் பண்றாங்க, வடை சுடுறவங்க கிட்ட போய் ஓட்டு கேட்டா அவங்களே வடை சுடுறாங்க. இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களே செஞ்சு காமிச்சிட்டு இருக்காங்க. சோ அந்த அளவுக்கு துப்புரவு தொழிலாளர்கள் கிட்ட போய் ஓட்டு கேட்டா அவங்களே கூட்டி காமிக்கிறாங்க. இந்த அளவுக்கு மக்களோட மக்களா வந்து நாங்க ஒன்றி இருப்போம் அப்படின்னு சொல்லி ஓட்டு வாங்கிக்கிறாங்க. ஆனா ஓட்டு போட்டு முடிச்சுட்டு அவங்கள சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ நாம அனுப்பிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்கள நம்மளுடைய தொகுதிக்கு வந்து எட்டி பார்ப்பாங்களா அப்படின்னா அதுவே ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. தயவு செஞ்சு சொல்றேங்க, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மக்கள் அத்தனை பேருமே ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறாங்க, ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நம்ம யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்றேங்க. உங்க உங்க தொகுதியில இருக்கிற எம்பி வந்து நல்ல எம்பி, நல்ல வந்து வசதியா இருக்காரா, மக்களுக்கு வந்து அவர் எந்த அளவுக்கு வசதியா இருக்காரு அப்படிங்கறத பாக்காதீங்க. சோ அவரு நல்ல மனுஷனா இருக்காரா, மக்களோட மக்களா வந்து மக்களுடைய தேவைகளை கேட்டறிஞ்சு உங்களுக்காக சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ போயிட்டு உங்களுடைய கோரிக்கைகளை அவங்க கிட்ட சண்டை போட்டாவது நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வேட்பாளரா இருக்காங்களா அப்படின்னு தேர்வு செஞ்சு அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஏங்க, சாதாரணமா ஒரு கவரிங் செயின் நூறு ரூபாய் கொடுத்து வாங்குறோம், அதுக்கே ஆறு மாசம் கேரண்டி இருக்கா, ஒரு வருஷம் கேரண்டி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்குறோம். ஆனா அஞ்சு வருஷம் நம்மளுடைய அடிப்படை உரிமைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு மனுஷங்க கிட்ட நம்மளுடைய பொறுப்பை ஒப்படைக்கிறோம். அதுக்கு நாம எந்த அளவுக்கு வந்து உஷாரா இருக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாய்ப்பை நீங்க தவற விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு உங்களுடைய தொகுதியில இருக்கக்கூடிய வேட்பாளர்கள்ல யார் நல்லவங்க நல்லவங்க அப்படின்னா மக்களுக்காக யார் நல்லது செய்யறாங்க அப்படின்னு தெளிவா யோசிச்சு பாருங்க.
மக்கள் கிட்டையும் அவங்க வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும் அப்படிங்கறத நீங்க வந்து மறந்துடாதீங்க. யார்கிட்டையும் அவங்க அடிமையா இருக்கக்கூடாது. கட்சியிலையா இருந்தாலும் சரி, அவங்களுடைய மேலிடத்துலயா இருந்தாலும் சரி, அந்த வேட்பாளர் அடிமையா இருக்கக்கூடாது. அதே சமயத்துல மக்களையும் அடிமைப்படுத்தக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை நீங்க செலக்ட் பண்ணி ஓட்டு போடுங்க. கண்டிப்பா நமக்கான அடிப்படை தேவைகள் நிச்சயமா நம்மள தேடி வரும். அதே சமயத்துல நிறைய பேர் வந்து என்னோட தொகுதியில நிக்கிற யாருக்குமே எனக்கு ஓட்டு போடுறதுக்கு விருப்பம் இல்ல, அதனால நான் ஓட்டே போடல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். தயவு செஞ்சு ஓட்டு போடாம இருக்காதீங்க. ஓட்டு உரிமை அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தவங்களுடைய கடமை. நம்ம வாழ்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரமே இந்த ஓட்டு தாங்க. அதனால ஓட்டு போடாம இருக்காதீங்க. உங்களுக்கு யாருக்குமே ஓட்டு போட விருப்பம் இல்லையா, நோட்டாவுக்காவது போய் ஓட்டு போட்டுவாங்க. சோ நம்மளுடைய உரிமைய, நம்மளுடைய கடமைய நம்ம என்னைக்குமே விட்டு கொடுக்க கூடாது. நூறு சதவிகித ஓட்டு வந்து இந்த தடவை பதிவாகணும். அதே மாதிரி நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோம் அப்படிங்கறதுலயும் தெளிவா இருக்கணும். சோ இந்த நாடாளுமன்ற தேர்தல் மக்களுக்கான தேர்தலா, மக்களுடைய சேவகர்களை தேர்வு பண்ணக்கூடிய ஒரு தேர்தலா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் இந்த வீடியோ பதிவை நான் உங்களுக்கு இப்ப பேசி அனுப்புறேங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இதுல ஏதாவது தவறு இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.